ஆமா அருமையானவர்களே, நம்முடைய ஒவ்வொரு பண பரிவர்த்தனைகள்லையும் தேவனுக்கு மகிமையாகவும் செய்யலாம், மகிமை குறைச்சல கொண்டு வரும்படி செய்யலாம். ஒரு கடையில போய் ஜாமான் வாங்குறோம், நம்ம தெரியாம காசை கொடு கூட கொடுத்துட்டாங்க, சாரி இந்தாங்க நீங்க கூட கொடுத்துட்டீங்க அப்படின்னு நம்ம கொடுத்தோம்னு சொன்னா, ஓ நம்ம வாழ்க்கையை அவங்க பார்க்குறாங்க, இவங்க கிறிஸ்தவங்க, இவர் உண்மையான கிறிஸ்தவங்க. அதே சமயத்துல அவங்க கூட கொடுத்துட்டாங்க, நம்ம வாட்டில் தெரியாம கொண்டு வர்றதை நான் சொல்ல வரல, தெரிந்தே கொண்டு வர்றது அல்லது அவங்ககிட்ட வந்து அடிச்சு பறிக்கிற மாதிரிக்கே பேசுறது. கிறிஸ்தவர்களே இன்னைக்கு லஞ்சம் வாங்குறாங்க. வேற பார்த்தா கிறிஸ்தவனா இருக்கு. செய்தித்தாள்கள்ல இங்க கைது பண்ணிட்டாங்க, லஞ்சம் கையுங்களவுமா லஞ்சம் வாங்கினதை பிடிச்சாங்க, அல்லது வேற ஏதாவது காரியங்களுக்கு குறித்து வாசிக்கும் பொழுது அதுல ஒரு கிறிஸ்தவனுடைய பேர் இருந்தா எனக்கு மனசுக்கு வேதனையா இருக்கும். ஐயோ, தேவனுடைய நாமம் தூசிக்கப்படுது. இன்னைக்கு எழுதியிருக்கிறபடி புறஜாதியாருக்கு மத்தியில தேவனுடைய நாமம் தூசிக்கப்படுவதற்கு காரணம் கிறிஸ்தவர்கள் என்று பெயர் பெற்றவர்கள் தான். தங்களை கிறிஸ்தவர்கள் என்று விளம்பரம் பண்ணிக் கொள்கிறார்கள். ஆனால் நடக்கையினாலேயோ அவர்கள் அவிசுவாசியிலும் மோசமானவர்களா இருக்கிறாங்க. லஞ்சம், திருடு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இதுல கிறிஸ்தவருடைய பேர் வரும் பொழுது தேவனுடைய நாமத்துக்கு எவ்வளவு மகிமை குறைச்சல் கொண்டு வர்றாங்க. ஆமாம் அருமையானவர்களே, அப்படிப்பட்டவர்களிடத்திலும் தேவன் இரக்கமாக இருந்து தண்டிக்காமல் அவர்களுக்கு ஆயுள் நாட்களை கூட்டி கொடுத்து மனம் திரும்பும்படி பொறுமையோடு காத்திருக்கிறார். எனவே பாலிய இச்சையை விட்டு விலகி ஓடுன்னு வாசிக்கிறோம் ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ரெண்டுல. ஒன்று கொரிந்தியர் மூணாவது அதிகாரத்திலும் கூட நம்ம வாசிக்கிறோம். நம்ம வந்து ஃப்ளீ ஃப்ரம் இம்மொராலிட்டி ஒன்னு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஃப்ளீ ஃப்ரம் இன்மொராலிட்டி, வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள், பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓடுங்கள். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், பண ஆசைக்கு விலகி ஓடு. அருமையானவர்களே, இந்த காரியத்துங்கெல்லாம் நம்ம வந்து அந்த பேர் முதலாய் நம்ம மத்தியில சொல்லப்படக்கூடாது. ஒழுக்கம் கெட்ட ஒரு வாழ்க்கை, பண விஷயத்துல நேர்மையற்றவர்களா இருக்கிறது, வாங்கல் கொடுக்கல உண்மை இல்லாம இருக்கிறது, இயேசுனுடைய பெயரை சொல்லி கொடு கொடு கொடுன்னு பிடுங்கிறது, இதெல்லாம் எவ்வளவு அநீதி. இன்னைக்கு ஏழை மக்கள் வந்து அவ்வளவாக சூறையாடப்படுகிறார்கள் தேவனுடைய பேரால. தேவனுடைய ஊழியக்காரர்கள் சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புது வருஷத்துல நிறைய ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் தங்கள் மனைவியோடு கூட தங்கள் குடும்பங்களோடும் கூட தேவனுடைய சபையில எங்கே இதுக்கெல்லாம் வேலை இருக்குன்னு தெரியல, அவங்களுடைய போட்டோக்களை போட்டு புது வருஷ வாழ்த்துக்கள். நான் சொல்றேன், அந்த மனைவிமார்களை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அவர்கள் அணிந்திருக்கிறதான அணிகலன்களும் அவருடைய அலங்காரங்களை பார்த்தா இவர்கள்லாம் தேவ பக்தி உள்ளவங்களா? எவ்வளவா தேவனுடைய நாமம் தூசிக்கப்படுகிறது. தேவன் சொல்றாரு, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு. என் தேவன் என்னுடையவர் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை உண்டு, அவர்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். ஆனா இன்னைக்கு மகிமைப்படுத்துறதுக்கு பதிலா மகிமை குறைச்சல தான் கொண்டு வர்றாங்க.
சரி, அதுக்கடுத்து பாருங்க, நாம வந்து இயேசு கிறிஸ்துவை போல அவருடைய சாயலை அணிந்து கொள்ளும் பொழுது, நம்முடைய செயல்கள் எல்லாவற்றிலையும் நாம் வந்து தேவனுடைய சாயலை தரித்து கொள்ளும் பொழுது, தாழ்மையில, அன்பு கூர்றதுல, மற்றவர்களுக்கு பணிவிடை செய்வதில், இயேசுவின் சாயலை மன்னிக்கிறதுல, இயேசுவினுடைய சாயலை தரித்து கொள்ளும் பொழுது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டு. நான் இப்ப என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, நான் உன்னுடைய உங்களை என்னுடைய மகிமைக்காக சிருஷ்டித்தேன் அப்படின்னு சொல்லி இங்க வாசிக்கிறோம். நான் உங்களுக்கு விலைக்கிரயம் செலுத்தி உங்களை மீட்டுக் கொண்டேன், ஆனபடினால உங்கள் சரீரங்களினால தேவனை மகிமைப்படுத்துங்கன்னு வாசிக்கிறோம். அதான் நான் இங்க வாசிக்கிறேன். எப்படி மகிமைப்படுத்துறங்கிறதான் இப்பொழுது நான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். வாசிங்க, ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிங்க.
நாம் எல்லாரும் கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு, ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம்.
ஆக மகிமை மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். எப்படின்னா, கர்த்தருடைய மகிமையை பார்க்கிறோம், அவருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம், இயேசுனுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அதே மாதிரி நம்மளும் மாறுறோம். அப்ப இயேசுனுடைய சாயலை நம்ம தரித்து கொள்ளும் பொழுது மகிமையின் மேல மகிமை அடைகிறோம். அப்ப இயேசுனுடைய மகிமையை எப்படி பார்க்கணும்? அவர் செய்த அற்புதங்கள்ல உள்ள வல்லமையில அல்ல, அவருடைய தியாகத்துல, அவருடைய அன்புல, அவருடைய தாழ்மையில, அவருடைய பொறுமையில, தன்னை ஒரு பொருட்டாக காட்டிக்கொள்ளாம விளம்பரமில்லாத வாழ்ந்த எளிமையான ஒரு வாழ்க்கையில, சேவையில அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றித்திருந்தார் நம்ம வாசிக்கிறோம். அதுலதான் அவர் சாயலை நம்ம பார்க்கிறோம். அப்படி நம்ம மாறும் பொழுது நம்மை காண்கிறவர்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். நமக்கு நேரா சொல்ல மாட்டாங்க, மறைமுகமா பேசுவாங்க. ஓ, அந்த பிரதர் எனக்கு இப்படி செய்தார், அப்படி செய்தார். நம்ம தீமை செய்கிறவர்களா இருந்தோம்னா அதை பத்தியும் பேசுவாங்க. இன்னும் அருமையானவர்களே, நம்முடைய கிரியைகளை பார்க்கிறவர்கள் தேவனை மகிமைப்படுத்தும்படிக்கு நாம் வந்து மாய்மாலம் பண்ணி நடிச்சு அல்ல, அதெல்லாம் வெளியரங்கமாயிடும். உண்மையிலே நம்முடைய நோக்கம் நல்லதா இருந்தா ஒரு காலத்துல நம்மளை இகழ்ந்து பேசுகிறவர்கள் கூட புரியாம பின்னாடி அவர்கள் புரிந்து கொள்வார்கள். மற்றவங்க புரியுறாங்களோ புரியலையோ, நம்மளுடைய கிரியைகள் தேவனுக்கு மகிமையா அமையும். நாமளும் தேவனுடைய மகிமையை நம்மளும் அடைய முடியும். ஒன்று பேதுரு நாலாவது அதிகாரம் பத்துல இருந்து பன்னெண்டு வரைக்கும் வாசிங்க.
அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிராணக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பெலத்தின்படி செய்ய கடவன். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டா இருப்பதாக. ஆமேன்.
ஸோ இங்க நம்ம என்ன வாசிக்கிறோம்னா, நீங்க ஒருத்தருக்கு உதவி செஞ்சா தேவன் தந்தருடைய பலத்தின்படி செய்யுங்க. So that in all things God may be glorified.
Whoever serves is to do so as one who is serving by the strength which God supplies. தேவன் நமக்கு தந்தருளின பலத்தின்படி நாம மற்றவர்களுக்கு சேவை செய்ய கடவோம். பாருங்க, நம்ம ஒருவருக்கு ஒருவர் பணிவிடை செய்யும் பொழுது, ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யும் பொழுது, ஒருவருக்கு ஒரு சேவை செய்யும் பொழுது, அதுக்கடுத்து என்ன எழுதியிருக்குனாக்கும், தேவனுடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வரும். அது to whom belongs the glory and dominion forever and ever. Amen. அமர்மையானவர்களே, எல்லா துதியும் கனமும் மகிமையும் தேவனுக்கு தான் உரியது. அப்ப நம்ம ஒருத்தருக்கு சேவை செய்யும் பொழுதும் கூட தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படி செய்யுங்க அப்படின்னு தான் இங்க வாசிக்கிறோம். எனவே நாம வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். நம்ம யாருக்காவது உதவி செஞ்சுட்டு என் பேரு சொல்லப்படலையே, என்னை புகழலையே, எனக்கு நன்றி சொல்லலையே அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோமா? அப்படின்னா அதை மனுஷர்களுக்கு முன்பாக தான் செஞ்சிருக்கோம். நான் அப்படி எதிர்பார்த்திருக்கேன். அப்பொழுது தேவன் பேசியிருக்கிறார். நீ ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சுட்டு நல்ல நல்ல காரியமா கூட இருக்கட்டும், என்ன அவங்க ஒரு நன்றி கூட சொல்லலையே, அவங்க என்னை மறந்துட்டாங்களே, நான் இவ்வளவு தூரம் அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சேன், தியாகம் பண்ணேன், ஆனா அவங்க எனக்கு நன்றி உள்ளவங்களா இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அப்பொழுதெல்லாம் தேவன் நமக்குள்ள ஆவியானவர் மூலமா உணர்த்துற காரியம் என்னன்னா, நீ எதை செய்தாயோ அதை தேவனுக்கு முன்பாக தேவனுக்கு மகிமை வரும்படி செய்யல, உனக்கு மகிமையை எதிர்பார்த்து நீ செய்தாய், அது இப்பொழுது கிடைக்காதனால உனக்குள்ள ஒரு துக்கம் இருக்கு, கவலை இருக்கு. Demand is the father of கம்ப்ளைண்ட்ஸ்மாங்க. உங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, அது நிறைவேறதுனால அது இப்பொழுது குற்றச்சாட்டாக வெளியே வருகிறது. என்ன அருமையானவர்களே, நாம யாருக்காவது ஒண்ணு உதவி செஞ்சோம்னா அது கர்த்தருடைய நாமத்தினால கர்த்தருடைய மகிமைக்காக செய்யறோமா, நம்முடைய பேரால அல்லது கர்த்தருடைய பேரால நம்முடைய மகிமைக்காக செய்யறோமா அப்படிங்கிறத இது ஒரு செக் பாயிண்ட். நீங்க மனிதர்களிடத்துல நன்றி எதிர்பார்த்தா அது கிடைக்கலன்னு சொன்னா நாம நன்றி உள்ளவங்களா இருக்கணும். ஆனா மற்றவங்க நமக்கு நன்றி இல்லைன்னு சொன்னா அவங்க இப்படி நன்றி இல்லாம போயிட்டாங்களே அப்படின்னு நம்ம வாய் விட்டு சொல்ற அளவுக்கு நம்முடைய இருதயத்திலிருந்து அந்த வார்த்தை வெளியே வந்துருச்சுன்னா நாம் அதை நிச்சயமாகவே நம்முடைய புகழ்ச்சிக்காக அல்லது ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்து செய்தோம். நான் யோசிச்சிருக்கேன், வேற யாராவது செய்த உதவியை ஒருத்தருக்கு பாஸ் பண்ணிட்டு அல்லது வாங்கி கொடுத்துட்டு கூட அவங்க நன்றி சொல்லலையேன்னு நான் நினைச்சிருக்கேன். தேவாவியானவர் பேசியிருக்கார், அது உன்னுடையதல்ல, அது நீ செய்யல, அதுக்கு செலுத்தினவர் வேறொருவர், இப்பொழுது நீ உமக்கு நன்றி எதிர்பார்க்கிறியே, இது எவ்வளவு பெரியது. We are we want to take credit. மற்றவர்களுடைய நற்செயல்கள்ல நாம ஒரு பேரை ஒரு புகழை பெற்றுக்கொள்ள விரும்புறோம்னா we want glory for ourselves. நமக்காக நம்ம மரியாதையை தேடுறோம், மகிமையை தேடுறோம். தேவனுக்கு மகிமை வரும்படியே நம்ம செய்யணும். சரி, அதுக்கடுத்து இன்னொரு காரியம், ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் வாசிப்போம். ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினஞ்சு.
தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது.
இயேசு கிறிஸ்து நோசிங் நோயிங் that, அதுக்கு முன்னாடி அதை படிச்சு பார்த்தோம்னா, Knowing that he who raised the Lord Jesus will raise us also with Jesus and will present us with you. For all things are for your sake. உங்களுக்காகவே, so that the grace which is spreading to more and more people. கிருபையானது மற்றவர்களுக்கு பெருகும்படிக்கு. அப்படின்னா நாம நன்றியினால நிரம்பும் பொழுது தேவன் தந்துள்ள கிருபைக்கு தந்தாற் போல அதை மற்றவர்களுக்கும் பரப்புவோம். நற்செய்தியை நாம் மற்றவர்களுக்கும் அறிவிக்கிறவர்களாக இருப்போம். We will tell other people more about Jesus. இயேசு குறித்து நம்ம அதிகமாக சொல்லாம நம்மளால இருக்க முடியாது. நம்ம நன்றி உள்ளவங்களா இருந்தோம்னா, தேவனுடைய கிருபையினால நிக்கிறோங்கிற உணர்வு உள்ளவங்களா இருந்தா, நாமளா இதை செஞ்சோம் அப்படின்னு நினைச்சோம்னா சொல்ல மாட்டோம். எனவே இதுவும் தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு காரியம். People may cause the giving of thanks to abound to the glory of God. அவர் நன்றி சொல்லும் பொழுது தேவனுக்கு மகிமை உண்டாகும். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தை வாசிங்க. யோவான் பதிமூணு முப்பத்தி நாலு. நாம் ஒருவரிடத்தில் அன்பா இருக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னாரு பதிமூணு முப்பத்தி நாலு
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
முப்பத்தஞ்சு.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்.
பாருங்க, நீங்க ஒருவர் ஒருவர் அன்பா இருந்தா நீங்க எல்லாரும் என்னுடைய சீஷர்கள் என்று உலகம் அறிந்து கொள்ளும். பாருங்க, அப்பொழுது நாம ஒருவரை ஒருவர் நேசிக்கும் பொழுது நமக்குள்ள வந்து எந்த பட்சபாதம் இல்லை. படிப்பு அடிப்படையில, வசதி அடிப்படையில, அல்லது இனம், மொழி, ஜாதி எந்த அடிப்படையிலையும் வந்து நமக்குள்ள வந்து உயர்வு தாழ்வு பார்க்காம எல்லாரும் எல்லாரிடத்துலையும் நம்ம கிறிஸ்துவ நாமத்தின் நிமித்தம் நம்ம அன்பு கூறும் பொழுது நீங்க எல்லாரும் என்னுடைய சீஷர்கள் என்று உலகம் அறிந்து கொள்ளும். அப்புறங்க, அப்ப உலகத்துக்கு முன்பாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படி நம்ம செய்யும் பொழுது பாருங்க, சில இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஹ் சில இடங்களை சில மரித்து போவாங்க. அந்த ஊர்ல அவங்க வந்து ரொம்ப ஆஹ் மதிக்கப்படாத ஜனங்களா இருக்கலாம், அ- அ- அக்கறை இல்லாத, அதாவது அசட்டை பண்ணப்பட்டவங்களா, அறியப்படாத ஜனங்களா கூட இருப்பாங்க. ஆனா அநேக நேரத்துல நான் பார்த்திருக்கேன், இங்க எங்க சபையில இருந்து அநேக சகோதர சகோதரிகள் போய் அந்த வீட்டுக்கு முன்னாடி நிற்கும்போது, யாரு இவங்களுக்கு இவ்வளவு ஆட்கள் இருக்கிறாங்களா, இவங்களுக்கு சொந்தக்காரங்க இருக்கிறாங்களா, இவ்வளவு வசதி உள்ளவங்களா இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. அவ்வளவு பேர் வந்து காரு பைக்குன்னு சொல்லி சகோதரர்கள் போய் நின்ற ஊர்லயே அப்படி ஒரு வீடு, அப்படி ஒரு மனிதர்கள் இருந்து கூட நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி மனிதரால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், தள்ளப்பட்டவர்கள், அறியப்படாதவர்கள், அசட்டை செய்யப்பட்டவர்கள், மதிக்கப்படாதவர்கள், டவுன் ட்ராடன், அப்படிப்பட்ட மனிதர்கள் கூட சகோதர சகோதரர்கள் நேசித்து போய் அவர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு போகும் பொழுது அவர்கள் எல்லாரும் அப்பொழுது பார்ப்பாங்க, ஓ இவர்கள் கிறிஸ்தவர்கள், அதனாலதான் இவங்க வந்து எந்த வித்தியாசம் பார்க்காம இந்த வீட்டில் நடக்கக்கூடிய இந்த நல்லது கெட்ட இந்த காரியங்களை வந்து கலந்துக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப நாம வந்து சுயத்துக்கு மறிக்கலைன்னு சொன்னா நாம வந்து தேவனை மகிமைப்படுத்த முடியாது. நம்ம சுயத்துக்கு மரித்தோம்னு சொன்னா மற்ற இருக்கிற ஜனங்கள்லாம் என்ன நினைப்பாங்க, புறம்பே இருக்கிறவங்களாம் அவங்க வீட்டுக்கு போனா அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சா அவங்க இதுல கலந்துக்கிட்டா நம்மளை மட்டமா நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சா நம்ம மகிமையை தேடுறோம்னு அர்த்தம். நம்ம மகிமையை தேடுகிறவங்க தேவனுடைய மகிமையை தேட முடியாது. சுய மகிமையை தேடுகிறவர்கள் தேவனுடைய மகிமையை தேட முடியாது. சபை கட்டுறோம், ஊழியம் செய்யறோம், அதுலயும் கூட பாபிலோனுக்கும் எருசலேமுக்கு என்ன வித்தியாசம்? நம்ம ஆதியாகமத்துல பதினோராம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், பாபேல் கோபுரத்தை கட்டினவர்கள் நமக்கு பேர் உண்டாகும்படி கட்டுவோம் வாருங்கள் சொன்னாங்க. That is the difference. நமக்கு பேர் உண்டாகணும்னு ஒண்ணு செஞ்சோம்னா we are building Babylon, Babel. எனக்கு மகிமை வேண்டாம் ஆண்டவரே, உம்முடைய நாம மகிமைப்பட்டா போதும், எனக்கு யாரும் நன்றி சொல்ல வேண்டாம், யாரும் என் பேரை பிரபலப்படுத்த வேண்டாம், என்னை குறித்து யாரும் பேசவே வேண்டாம், என் பேர் கூட சொல்லப்படாம போனாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுடைய நாமத்துக்கு மட்டும் மகிமை குறைச்சல் வந்துடக்கூடாது. அதுதான் அருமையானவர்களே நம்முடைய நோக்கமா இருக்கும். இப்படி நம்ம எதை செய்தாலும் சரி, உதவி செஞ்சாலும் சரி, தானம செஞ்ச தான தர்மம் செஞ்சாலும் சரி, ஊழியம் செஞ்சாலும் சரி, ஆண்டவரே உம்முடைய நாமத்துக்கு மாத்திரம் மகிமை வந்தா எனக்கு போதும் ஆண்டவரே. மணவாளன் அருகில் நின்று மணவாளனுடைய தோழன் வந்து மணவாளனுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா ஆஹ் மதிப்பையும் பார்த்து வரவேற்பையும் பார்த்து அவன் சந்தோஷப்படுகிறான். அருமையானவர்களே, அப்படிதான் நம்ம இருக்கணும். ஆக நாம் ஒருவரை ஒருவர் அன்பு கூறும் பொழுது தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது. சரி, இப்பொழுது நான் இதுவரைக்கும் உங்களிடத்துல பகிர்ந்து கொண்டது எசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலிருந்து நான் பகிர்ந்து கொண்டேன். அந்த நாற்பத்தி மூணாம் அதிகாரத்திலிருந்து. இந்த நாற்பத்தி மூணாம் அதிகாரத்துல நான் சொன்னது, தேவன் நம்மை நேசிக்கிறதும் அன்பு செலுத்துறதும் வந்து நம்முடைய நிலைமையை பார்த்து நாம நல்லவர்களா இருக்கிறோம் அல்லது புனிதர்களா இருக்கிறோம் அல்லது இப்படி மாறிட்டோம் அப்படி மாறிட்டோங்கிறதுக்காக நம்மளை நேசிக்கல. நாம் அவருக்கு சொந்தமானவர்கள் ஆனபடியினால் அவர் நேசிக்கிறார். நமக்கு விலைக்கிரையை செலுத்தி அவர் மீட்டு கொண்டபடியினால நாம் அவருக்கு சொந்தமானோம். நம்மை படைத்ததுனால அவருக்கு சொந்தமானோம். எனவே அவர் நம்மிடத்துல இரக்கமா இருக்கிறார், மன்னிக்கிறார். ஆனபடியினால இந்த நம்பிக்கையை இழந்து போக வேண்டாம். நீங்க எவ்வளவு பெரிய பாவத்துல விழுந்தாலும் சரி, நீ மனம் திரும்பு, ஏன்னா நீ அவருடையவன். ஆனபடினால அவர் மனம் திரும்புறதான் விரும்புகிறார். எந்த ஆத்மாவையும் வந்து நரகத்துல தள்ளுறதுக்கோ நியாயம் தீர்க்கிறதுக்கோ அழிக்கிறதுக்கே அவர் வரல. அவர் ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன்னு சொன்னார். எனவே ஆக அவர் எதிர்பார்க்கறதெல்லாம் நாம் அவரை மகிமைப்படுத்தணும். ஒரு காரியத்தை குறித்து சொன்னேன், எப்படி மகிமைப்படுத்துறதுன்னு சொல்லியும் நம்ம சில உதாரணங்களை பார்த்தோம். நம்ம செய்யக்கூடிய உதவிகளோ அல்லது நம்ம செய்யக்கூடியதான எந்த ஒரு காரியமோ, நம் வாழ்க்கையின் மாற்றங்களோ, அன்பு கூர்றதோ அல்லது ஊழியம் செய்யறதோ எல்லாத்துலயும் தேவனை மகிமைப்படுத்தும்படி செய்ய முடியும். நம்முடைய பேரை மறைத்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பொழுதெல்லாம் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஓகே, நம்முடைய நல்ல நடத்தையினால தேவனுடைய நாமம் மகிமைப்படும்.
சரி, அதுக்கடுத்து இன்னொன்னு பாருங்க, பத்தாவது வசனத்திலையும் அதே மாதிரி பதிமூணாவது வசனத்திலையும் நாற்பத்தி நாலாவது அதிகாரத்துல எட்டாவது வசனத்திலையும் திரும்ப திரும்ப இன்னொரு காரியம் வலுத்த வலி வலியுறுத்தப்பட்டிருக்கு. பத்தாவது வசனம் வாசிங்க, ஏசாயா நாற்பத்தி மூணு பத்து.
நானே அவரென்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
You are my witnesses declares the Lord. அதுக்கடுத்து பன்னிரெண்டாவது வசனம்,
நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன். உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை. நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
நாற்பத்தி நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனம்
நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். அக்காலம் முதற்கொண்டு நான் அதை உனக்கு விளங்க பண்ணினதும் முன் அறிவித்ததும் இல்லையோ? இதற்கு நீங்களே என் சாட்சிகள். என்னை தவிர தேவனுண்டோ? வேறொரு கன்மலையும் இல்லையே, ஒருவனையும் அறியேன்.
பாருங்க. You are my witnesses, you are my witnesses, you are my witnesses மூணோட பார்த்திருக்கோம். அப்ப இந்த தேவன் நீங்கள் என்னுடையவர்கள் என்று நம்மை குறித்து சொல்லக்கூடிய நம்முடைய தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற இரண்டாவது காரியம், we must be his witnesses. நாம் அவருடைய சாட்சிகளா இருக்க வேண்டும். இதைத்தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலிருந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நாளுக்கு முன்னாடி கடைசியாக சொன்ன வார்த்தை, நீங்க எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள். வாசிங்க அப்போஸ்தலர் ஒன்னு எட்டு.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார்.
ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க.
இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்துக் கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது.
போதும், பாத்தீங்களா? கடைசியா இந்த பூமியை விட்டு போறதுக்கு முன்னாடி சொன்னது, பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்க பலனடைந்து எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள். அப்ப பழைய ஏற்பாட்டிலையும் தேவன் எதிர்பார்த்தது நீங்க எனக்கு சாட்சிகளா இருக்கணும். புதிய ஏற்பாட்டிலையும் ஆண்டவர் தன் சீசரிடத்துல எதிர்பார்த்தது நீங்கள் எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள் பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது. ஆக இந்த பூமியில வந்து நம்ம இயேசுவுக்கு சாட்சிகளா இருக்கணும். அதுல ரெண்டு காரியம் இருக்கு. Bearing witness is different from being a witness. அதாவது இயேசுவை குறித்து சாட்சி சொல்றது வேற. அதுதான் இன்னைக்கு எல்லா திருச்சபையிலையும் நடக்குது. இயேசு எனக்கு அற்புதம் செய்தார், இயேசு எனக்கு சுகம் கொடுத்தார், இயேசு பிசாசுகளை துரத்தினார், இயேசு என்னுடைய பிரச்சனையை தீர்த்தார், எனக்கு வேலை கொடுத்தார், எனக்கு திருமணம் நடத்தி, எல்லாத்தையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து bearing witness for what Jesus has done. இயேசு நமக்கு செய்ததை குறித்து நமக்கு சாட்சி சொல்றது. அதல்ல பி எ விட்னஸ் அப்படின்னா நீயே எனக்கு சாட்சியாயிரு. அப்ப இயேசுவை குறித்து சாட்சி சொல்றது வேற. அது இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நடக்குது. நம்முடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்குது, நம்ம சொல்றோம். நம்ம ஜெபம் பண்றோம், ஒரு காரியம் நிறைவேறுது, நன்றியோடு கூட சொல்றோம். அது இயேசுவை குறித்து சொல்றது, what he has done for us. Okay, இப்ப நாம என்ன செய்யறோமோ அதுதான் நம்ம இயேசுகளுக்கு இயேசுவுக்கு சாட்சிகளாய் மாற்றுறோம். உயிர் தெழுந்த இயேசுவை, அவருடைய வல்லமையை குறித்து நம்முடைய வாழ்க்கை சாட்சியா இருக்கணும்.
நம்ம வாழ்க்கையில மனம் திரும்பின ஒரு வாழ்க்கை இருந்தா அது இயேசுக்கு சாட்சியா இருக்கும், அது தேவனை மகிமைப்படுத்தும். ஆக you are my witnesses, you are my witnesses சொல்லிட்டு மூணு தடவை அவர் சொல்றாரே. புதிய ஏற்பாட்டிலையும் நம்ம வாசிக்கிறோமே, நீங்க எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள் என்று சொல்லி. நம்ம இப்ப சாட்சிகளா இருக்கிறோமா? இல்ல சாட்சி சொல்றவங்களா மட்டும் இருக்கிறோமா? உலகத்துல உள்ளவங்க கூட சாட்சி சொல்லுவாங்க, இயேசுவை பின்பற்றாதவர்கள் கூட சாட்சி சொல்லுவாங்க, இயேசு அற்புதம் செய்தார்னு. ஏன்னா அவ வாழ்க்கையில அற்புதம் செஞ்சா சொல்லுவாங்க. அவர்கள் பின்பற்றாம இருக்கலாம், ஆனா சாட்சி சொல்ல முடியும். ஆனா பின்பற்றுகிறவர்கள் தான் இயேசுக்கு சாட்சியா இருக்க முடியும். அதனாலதான் இயேசு சீஷர்களை பார்த்து சொன்னார், நீங்க எனக்கு சாட்சிகளா இருப்பீர்கள்னு சொல்லி. ஆனா அற்புதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் ஏராளமான பேர், அவிசுவாசிகளோட பெற்றுக்கொண்டார்கள். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிற தேவன். என்ன அருமையானவர்களே, இயேசுக்கு சாட்சிகளா இருக்கிறோமா? நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம பணத்தை கையாளக்கூடிய விதம், எதிர்பாலியரோடு பழகக்கூடிய விதம், அவர்களுக்கு நமக்குள்ளதான அந்த பழக்க வழக்கங்கள், நம்முடைய பேச்சு, நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய நடவடிக்கைகள், வாங்கல் கொடுக்கல்கள், நம்முடைய வார்த்தைகள், நம்ம செய்யக்கூடிய கிரியைகள், இது எல்லாவற்றிலையும் நம்ம இயேசுக்கு சாட்சியா, இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்கள் இப்படி செய்ய மாட்டார்கள், இவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள், இவர்கள் ஏமாற்ற மாட்டார்கள், இவர்கள் நேர்மையா இருப்பாங்க, இவங்க உதவி செய்வாங்க, இவங்க நல்லவங்க, இப்படி சொல்லக்கூடியவங்களா இருந்தா பிதாவாகிய தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? Be holy as I am holy. நான் பரிசுத்தரா இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தரா இருங்கள். அதை நல்லா சொல்லப்போனா நான் புனிதரா இருக்கிறது போல நீங்களும் புனிதராயிருங்கள். எனவே அது நம்ம வாழ்க்கையில இருக்கான்னு பார்ப்போம். மூன்றாவதா தேவன் எதிர்பார்க்கக்கூடிய இன்னொரு காரியம், இருபத்தி ஓராவது வசனம் வாசிங்க, நாற்பத்தி மூணுல இருபத்தி ஒண்ணு, ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தி ஒண்ணு வாசிப்போம். The people whom
இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
the people whom I formed for myself will declare my praise. அருமையானவர்களே, தேவனுடைய நாமத்தை புகழ்றது, தேவன நாமத்தை மகிமைப்படுத்துறது, தேவனுக்கு சாட்சிகளா இருக்கிறது, அதுக்கடுத்து அவரை புகழ்வது, worshipping the Lord, praising the Lord. நம்ம வாழ்க்கையிலேயே அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது we are worshippers. நம்மளையே சுயத்தை பலியாக்கி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது we are worshippers. அதே சமயத்துல பிரைசிங்னா அவர் எப்படி இருக்கிறாரோ அதை சொல்லி தேவனுடைய வல்லமையை, அவருடைய நற்பண்புகளை சொல்லி புகழ்வது, they will declare my praise. ஆக நான் தேவனுக்கு சொந்தம், அது சொன்னேன், மீட்டு கொண்டார், நம்மை சிருஷ்டித்தார், ஆனமுடியினால சொந்தம்னு. இன்னொன்னு இருக்கு பாருங்க, இருபத்தைந்தாவது வசனம், அவர் நமக்கு மன்னிக்கிறாரே, எதனால எழுதியிருக்கு பாருங்க. அதுல இருபத்தஞ்சாவது வசனம்
நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே பிழைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன்.
பாருங்க, இங்க என்ன எழுதியிருக்கு? I even I am the one who wipes out your transgressions for my own sake. என் நாமத்தின் நிமித்தம், எனக்காக தான் நான் உன் பாவங்களை மன்னிக்கிறேன். And I will not remember your sins. எனக்காக. ஏன்? அவர் நாமம் நமக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனபடியினால அவர் என்ன சொல்றார்? நான் உன் மீறுதல்களை மன்னித்தேன். எனவே அருமையானவர்களே, இப்பொழுது நான் சொல்ல வந்தது இதுதான்.
நாம் இயேசுவுக்கு சொந்தம், நாம் பிதாவுக்கு சொந்தம். அதனாலதான் அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். அதனாலதான் அவர் நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்றும் சாட்சிகளாய் இருக்க வேண்டும் என்றும் அவரை துதிக்க வேண்டும் என்றும் அவர் விரும்புகிறார். இயேசு நமக்கு சொந்தம், நாம தேவனுக்கு சொந்தம். யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கீங்களோ அவங்க நீங்க புது பலன் அடையணும்னு உங்களை உற்சாகப்படுத்துறேன். ஏசாயா நாற்பது முப்பது முப்பத்தொன்னுல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சிறகடித்து பறப்பார்கள். அவர்கள் உயர உயர பறப்பார்கள், புது பலன் அடைவார்கள். எனவே நீங்க ஒருவேளை கடந்த வருஷத்துல நீங்க சோர்ந்து போயிட்டீங்களோ, உற்சாகமா கூட்டங்கள்ல பங்கு பெறீங்க, வார்த்தைகளை கேட்கறீங்க, தீர்மானம் எடுக்கிறீங்க, ஆனா உங்க வாழ்க்கையில நீங்க சோர்ந்து போயிட்டீங்களா, கவலைப்படாதீங்க. நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்திருப்பார். வேண்டுமென்று திட்டம் போட்டு பாவம் செய்யறதுதான் பாவியினுடைய வேலை. ஆனா விழுந்து போறதுங்கிறது வந்து எல்லாருக்கும் சகஜம்தான். அதனால ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் பாவங்களை நான் மன்னித்தேன், என் நிமித்தம் மன்னித்தேன்கிறார். For my sake I forgiven your transgressions. நீ என்னுடையவன். அமர்மையானவர்களே, நம்மை குறித்து ஆண்டவர் அவ்வளவு சொந்தம் கொண்டாடுகிறார். எனவே அவர் நம்மை நேசிக்கிறது நாம் அவர்களாக இரு அவர்களுடையவர்களாக இருக்கிற அப்படின்னால. எனவே இந்த நம்பிக்கை இழந்து போகாதிருப்போம். பழைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, let the past be past. அந்த பழசு பழசா இருக்கட்டும். பின்னானவைகளை மறந்து என் பின்னான வாழ்க்கையில நடந்த தோல்விகள் அதெல்லாம் நினைச்சு துவண்டு போக வேண்டாம். ஒரு சில ஐயோ இப்படி செஞ்சுட்டேனே இப்படி செஞ்சுட்டேனே, லீவ் it. முன்னானவைகளை நாடி அதை பற்றி கொள்ளும்படிக்கு நான் ஆசையாய் தொடர்கிறேன். எனக்கு முன்பாக வைத்திருக்கிற சந்தோஷம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிற காரியம், அதை அடைந்து கொள்ளும்படி நான் ஆசையாய் தொடர்வதற்கு பிரயாசப்படுவோம். தேவன் நம்முடைய நம்பிக்கையை பெருக பண்ணுவாராக. இயேசு என்னை குறித்து நீ என்னுடையவன் என்று சொல்கிறார், என்னுடையவள் என்று சொல்கிறார். ஆண்டவரே ஆம், அப்படியே ஆகட்டும் ஆண்டவரே, நான் ஒரு காலம் உம்மை மறந்து போகக்கூடாது. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும், உமக்கு சாட்சியா இருக்கணும். நான் எதை செஞ்சாலும் உம்முடைய நாமத்துக்கு சாட்சி உண்டாகணும். மனிதர்கள் பார்க்கிறார்களோ இல்லையோ, ஒரு காலம் நான் எனக்கு மகிமையை நான் தேடவே கூடாது ஆண்டவரே, உமக்கு தான் மகிமையை தேடணும். ஏன்னா எல்லா துதியும் மகிமையும் உமக்கு தான் உரியது. நான் எதை செஞ்சாலும் சரி உமக்கு மகிமை வரணுங்கிற நோக்கத்தோட செஞ்சுட்டா எனக்கு நன்றி சொல்லலை, என்னை மதிக்கலைன்னு நம்ம சொல்லவே மாட்டோம். எனவே மனிதருடைய மகிமையை தேடுகிற அந்த கண்ணியில் விழாதபடிக்கு தேவனே உம்முடைய நாமம் மகிமைப்பட்டா போதும் இருப்போம். அவரை புகழுவோம், அவரை துதிப்போம். கர்த்தர் நம்முடையவர், நாம் அவருடையவர்கள். ஆமென்.